Hello everyone, welcome to Bhakkiya lifestyle. நம்ம சேனலை பார்க்க வரையில இருக்கும் my Hartley welcome. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் வந்து திக்கா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணிருந்தீங்க. அவங்களுக்கான இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான். இந்த ஹேர் பேக் நீங்க அப்ளை பண்றதுனால ஒவ்வொரு முடியும் நல்லா திக்கா ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி கீழே பிரேக் ஆகுதுல ஹேர், அந்த ப்ராப்ளமும் வந்து சூப்பரா சால்வ் ஆகும். இதுக்கு வந்து நைட்ல நீங்க ஊற வைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் இந்த பேக் ரெடி பண்றது 5 நிமிஷத்துல இந்த பேக்கை ரெடி பண்ணிடலாம். ஹேருடைய க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுதோ இல்லையோ, ஹேருடைய திக்னஸை வந்து நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேக்கை யார் வேணாலும் தாராளமா யூஸ் பண்ணலாம். ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். கிட்ஸுக்கு கூட போடலாம். நிறைய பேர் வந்து ஹேர் ஃபால் ஆகுது சிஸ்டர், அதுக்கு எதுவும் சொல்லுங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு அயனுடைய லெவல் வந்து கம்மியா இருக்கும். நிறைய பேருக்கு உடம்புல அயன் சத்து கம்மியா இருந்தாதான் பாத்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகுறது. நீங்க உங்களுடைய நகத்தை வச்சு நீங்க உங்களுடைய அயனுடைய லெவல் எப்படி இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நகத்தை நீங்க கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு 10 டேஸ் 15 டேஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா லைட்டா வளர்ந்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு அயன் லெவல் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அப்படி அயன் லெவல் கம்மியா இருந்தா ஹேர் க்ரோத் ஆகாது. அப்படி ஹேர் க்ரோத் ஆனாலும் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்க வந்து பேச்சம்பழம், லயன் டேட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுங்க. அது சாப்பிடறதுனால ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் டெய்லிக்கும் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பாசி பயிறு, அது கூட வந்து கருப்பு கொண்டக்கடலை அதையும் சேர்த்து ஊற வச்சு முளை கட்டி சாப்பிடுங்க. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சாப்பிட்றதுனால நல்ல ஸ்ட்ரென்த்தும். வண்டியில எல்லாம் டிராவல் பண்ணும்போது ஹெல்மெட் போட்டு போவீங்க. ஹெல்மெட் அப்படியே எடுத்து டபக்குன்னு போட்டுறாதீங்க. ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க லேடிஸா இருந்தா ஷால் போட்டு ஃபேஸ் கவர் பண்ணிட்டு போவோம்ல, அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு போங்க. ஹெல்மெட்டை வந்து அப்படியே லைட்டா போட்டோம்னா நம்ம ஹேர்ல வந்து ஸ்பெட் ஆகும் வேர்வை. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹெல்மெட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம அப்படியே திருப்பி போடும் போது அதுக்காலேயே ஹேர் ஃபால் நடக்கும். முடி வந்து ஈரமா இருக்கும் போது கொண்டை போடாதீங்க. கொண்டை போட்டோம் அப்படின்னா முடி வந்து பிரேக் ஆயிரும். அந்த தப்புலாம் வந்து செய்ய வேண்டாம். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அப்படின்னு தட்டாதீங்க. அந்த மாதிரிலாம் தட்டினாலும் வந்து பிரேக் ஆயிரும். ஸ்மூத்தா மைல்டா வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்க. இப்போ எங்கேயாவது அர்ஜென்ட்டா வெளியே போகணும் அப்படின்னா அதுக்குன்னு ரொம்ப வேகமாலாம் தட்ட வேணாம். ஸ்மூத்தா வந்து லைட்டா வந்து ஹேரை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சீப்பு போட வேண்டாம். முடி கொஞ்சம் நேரம் காஞ்சோன்னே சீப்பு போட்டுக்கோங்க. ஈரமா இருக்கும் போது நம்ம சீப்பு போட்டோம் அப்படின்னா முடி பிரேக். டெய்லிக்கும் வந்து ஒரு பாயில் எக் வந்து சாப்பிடுங்க. வெள்ளை தாளோட வந்து அந்த மஞ்சள் தாள் இருக்குல்ல, உள்ள இருக்க மஞ்சள் தாளோட ஒரு முட்டை சாப்பிடலாம். மேக்சிமம் 2 முட்டை சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 10 முட்டை கூட சாப்பிடலாம். ஆனா மஞ்சள் தாள் வந்து 2 முட்டை தான் ஒரு நாளைக்கு எடுத்துக்க முடியும். மீதி எல்லாமே வெள்ளைத்தாளா சாப்பிடுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்தலாம். இந்த ஹேர் பேக் ரெடி பண்றதுக்கு ஜஸ்ட் 4 இன்கிரீடியன்ட் தான் இருக்கணும். 4 இன்கிரீடியன்ட் இருந்தாலே போதும். இந்த ஹேர் பேக் வந்து சிம்பிளா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்றது வீடியோக்குள்ள போய் பார்த்தலாம். இந்த பேக் ரெடி பண்றதுக்கு 2 முட்டை தேவைப்படும். இந்த 2 முட்டையும் வந்து என்னுடைய ஹேர் க்ரோத்துக்கு தேவையான அளவு எடுத்துருக்கிறேன். ஸோ இதுல மஞ்சள் தாளோட நான் இங்க சேர்த்துக்கிறேன்.
முட்டை சேர்க்கறனால கவுச்சி ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்களா? அப்படிலாம் கிடையாது. கவுச்சி ஸ்மெல் வரதா செய்யும். பட் என்ன பண்ண போறோம்னா, இந்த முட்டையோட வெள்ளை மஞ்சள் தாளில் நிறைய புரோட்டீன் இருக்கு. ஸோ அதனால இந்த வாட்டி இதை நான் வேஸ்ட் பண்ண போறதா இல்லை. ஹேர் திக்கை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மஞ்சள் தாள் நமக்கு தேவை. ஸோ அதனால மஞ்சள் தாளோட நான் எக் எடுத்திருக்கிறேன். இதுக்கு தான் இந்த எக்கோட ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம இதுல ஒரு எசன்ஸ் சேர்க்க போறோம். என்ன எசன்ஸ் ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்க வந்து லாவெண்டர் எசன்ஸ் ஆயில் யூஸ் பண்றேன். எசன்ஸ் ஆயிலோட பவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், திக்னஸையும் கொடுக்கும். பட் இதுல வந்து நான் ஒரு 2 ட்ராப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடிய அலோவேரா ஜெல் வந்து நான் இங்க எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வீட்டில் இருக்கிற அலோவேரா ஜெல் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும் பாருங்க, அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நல்லது. இந்த கிரீன் அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதுல நிறைய கெமிக்கல் எல்லாம் வந்து சேர்த்திருப்பாங்க. வீட்டுல ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் இருந்தாலும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அலோவேரா ஜெல்லை வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதுல வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்க ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் சேர்த்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்க சேர்த்தாலும் பரவாயில்ல. என்கிட்ட வந்து டப்பால அலோவேரா ஜெல் இல்லை, ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் இருக்கனால இந்த வாட்டி நான் ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ஜெல்லை நம்ம எடுத்துட்டு ஒரு 3-2 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்படியே நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தலையில வந்து பேன் அரிக்கிற மாதிரி செம்மையா அரிக்கும். அதனால இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண வேணாம். இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அலசிக்கிறேன். உங்ககிட்ட வந்து டப்பால அலோவேரா ஜெல் வந்து என்ன பிராண்ட் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா கிரீன்ல இருக்கிற அந்த கெமிக்கல், ஸோ அது வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக ஒயிட் ஜெல் இருக்கும்ல, நாட்டு மருந்து கடையிலாம் கூட கிடைக்கும், நிறைய கம்பெனி ஐட்டம்ஸ் கூட இருக்கு. ஸோ அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் சேர்க்கறனால நான் சின்ன அலோவேராவா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கரண்டி ஸ்பூன் அது எது இருந்தாலும் மேஷ் பண்ணிக்கலாம். ஆனால் கையில் மேஷ் பண்ணோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால நான் கையிலே வந்து இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதிகமான குவாலிட்டி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கனால கையிலே வந்து இந்த ஜெல்லை மேஷ் பண்ணிக்கிறேன். ஸ்பூன்லலாம் வந்து மேஷ் பண்ணுறது கஷ்டம். ஸோ கையிலே வந்து லைட்டாக இப்படி மாதிரி மேஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக மாறிடும். ஸோ நான் வந்து நல்லா வந்து ஜெல்லை வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம முட்டையில சேர்த்துக்கலாம்.
வந்து ஆமணக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் தான் வந்து சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆமணக்கு எண்ணெய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த பேபி ஹேர்லாம் வந்து நல்லா வந்து க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து ஈவனாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு நல்லா வந்து ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். ஜெல்லாவும் இல்லாமல் லிக்விடாக இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பேக்கை தான் நம்ம வந்து இன்னைக்கு அப்ளை பண்ண போகிறோம். பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக்கை வந்து 2 பார்ட்டாக வந்து நான் ஹேரை வந்து இது பண்ணி வச்சிருக்கேன். இந்த பேக்கை வந்து நம்ம இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எசன்ஸ் சேர்த்துருக்கனால கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது. நீங்க தாராளமா இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். எக்கு ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம லாவெண்டர் எசன்ஸ் சேர்த்துருக்கோம். லாவெண்டர் எசன்ஸ் சேர்க்கறனால அந்த ஸ்மெல் வராது. வேற எந்த எசன்ஸ் சேர்த்தாலும் ஸ்மெல் வருமா தெரியல. பட் லாவெண்டர் சேர்க்கறனால ஸ்மெல் வராதுங்க. ஸோ இது ஃபுல்லாவே நான் இப்போ அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த எண்டு வரைக்கும் தேய்ச்சிக்கிறேன். பிரேக் ஹேர்லாம் வந்து சரியாயிரும். ரெண்டு பக்கமும் பேக் வந்து அப்ளை பண்ணிட்டு கொண்டை போட்டிருக்கேன். இது அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊறணும்னு சீயக்காய், ஷாம்பு நீங்க என்ன யூஸ் பண்ணிட்டோ அதை வச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ ஹேர் வாஷ் பண்ணும்போது ரொம்ப மைல்டா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். ஹேர் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹேர் நல்லா சாஃப்ட் அண்ட் சில்க் அண்ட் ஸ்மூத்தா இருக்கு. தொடுறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. அண்ட் அதே சேம் டைம் ஒவ்வொரு ஹேரும் நல்லா திக்கா இருக்கு. ஸோ இந்த ஹேர் பேக் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி 2 டைம்ஸ் வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு 20 நிமிட்ஸ் மட்டும் நல்லா ஊற விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த எக் ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எக் ஸ்மெல் வராது. நீங்கள் எசன்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த எக் ஸ்மெல் வந்து சுத்தமாக இருக்காது. முடி வந்து நல்லா சூப்பராக அந்த எசன்ஸ் ஸ்மெல் தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.